Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். It's me Sandhya Lokesh. நிறைய பேர் என்னுடைய பூஜை ரூமில் நிரந்தர கலசம் எப்படி வைக்கிறீங்க அப்படின்றத ஒரு வீடியோவாக டீட்டெயிலாக போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கான வீடியோ தான் இன்றைக்கி. செப்ரேட்டாக வந்துட்டு கலசம் வந்து நான் எப்படி பூஜை ரூமில் வந்து ஏற்பாடு பண்ணிப்பேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள், குங்குமம், பன்னீர், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், ஒரு ரூபா நாணயம், அதுக்கப்புறம் எலுமிச்சைப்பழம், வெட்டிவேர், கலசத்தில் போடுறதுக்காக செக சிகப்பு கலர் பூ எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வெத்தலை, தேங்காய் வந்துட்டு சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். கலசத்தில் கட்டுறதுக்காக மஞ்சள் கயிறு, அதை வந்துட்டு ஒரு மஞ்சள் கொம்பில் வந்துட்டு கட்டி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இந்த தேங்காய் வந்துட்டு முழுசாக வந்துட்டு மஞ்சளை தடவிட்டும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். நான் விசேஷமான நாட்களில் தான் அந்த மாதிரி செஞ்சு வச்சுப்பேன். தேங்காயில் வந்துட்டு முழுசாக மஞ்சள் தடவுறது பார்த்திங்கன்னா கீழே இருந்து மேல் நோக்கி வந்துட்டு மஞ்சளை ஃபுல்லாக தடவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். நான் வந்துட்டு தேங்காவை மட்டுமே சில நாட்கள் வைப்பேன். அதுக்கப்புறம் இந்த முகத்தையுமே பார்த்திங்கன்னா தேங்காயில் கட்டிட்டு கலசத்துக்கு மேலே வச்சு வைப்பேன். அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்றது எல்லாத்தையுமே இப்போ பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சரிசியுமே எடுத்துக்கணும். அதையுமே நான் எடுத்துக்கோ எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். நான் வந்துட்டு முதல் முதல்ல காப்பரில் தான் வந்து கலசம் வாங்கி அதில் வச்சு வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இல்லைன்னா நம்ம பித்தளையும் வாங்கி வச்சுக்கலாம். நான் இப்போ வந்துட்டு வெள்ளியில் தான் வந்து கலசம் வந்து பூஜை ரூமில் ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன். நான் வந்துட்டு தண்ணீர் விட்டு தான் வந்து கலசம் வந்து வச்சுக்கிறேன். அத்தை வந்துட்டு பச்சரிசி நிரப்பி அவங்க வந்து கலசம் அங்கே வச்சுக்கிறாங்க. இந்த ரெண்டுத்துலேயும் எது வேணும்னாலும் நம்ம வச்சு பூஜை பண்ணிக்கலாம். நான் இவை எப்படி வைக்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். முதல்ல தட்டு வந்துட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். சொம்புமே பார்த்திங்கன்னா க்ளீனாக வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இந்த தட்டுக்கு ஒன்பது இடத்துல வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சுக்க போகிறேன். இந்த மாதிரி அழகாக மஞ்சள் குங்குமம் வந்துட்டு ஒன்பது இடத்துல வச்சுக்கலாம். அஞ்சு, ஏழு, பதினொன்று இந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். நான் என்னுடைய தட்டு சைஸ் பொறுத்து நான் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேன். நிறைய பேர் பார்த்திங்கன்னா பூஜை ரூமில் வந்து கலசம் வச்சு பூஜை பண்ண மாட்டாங்க. சிலர் வந்துட்டு கலசம் வச்சு பூஜை பண்ணுவாங்க. அது என்ன காரணம்னு எனக்குமே தெரியாது. வீட்டில் வந்துட்டு கலசம் வச்சு வழிபடுற வழக்கம் இருக்குது. நானுமே அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். அத்தை வந்துட்டு சொம்பில் வந்து தண்ணி சேர்க்க மாட்டாங்க, பச்சரிசி சேர்ப்பாங்க. நம்ம ரெண்டு வகையாகவுமே பார்த்திங்கன்னா கலசத்தை வந்து அமைச்சு பூஜை பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு தண்ணீர் நிரப்பி தான் வந்து பூஜை பண்ணிப்பேன் கலசத்துக்கு. இந்த தட்டுக்கு பச்சரிசியை வந்து நிரப்பிக்கிட்டேன். அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் சேர்த்துக்கிட்டேன். அந்த தட்டு அரிசி இருக்கு இல்லைங்களா, அதுக்கு மேலே. இப்போ வந்துட்டு கலசம் ஏற்பாடு பண்ணுறதுக்காக இந்த சொம்பை வந்துட்டு சுத்தமாக வந்து கழுவிட்டு ஆற வச்சுட்டேன். இல்லைன்னா மார்க் மார்க்காக வரும். இந்த சொம்புக்குமே பார்த்திங்கன்னா அஞ்சு இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேன்.
நம்ம எந்த அளவுக்கு அழகாக பொட்டு வச்சு அமைச்சி வழிபாடு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நன்மையை சேர்க்கும். நான் இதை வந்து வாரத்தில் ஒரு நாள் மாற்றுவேன். அப்படி இல்லைன்னா திங்கக்கிழமை மாற்றிட்டு செவ்வாய்க்கிழமை வந்து ஏற்பாடு பண்ணி வச்சுப்பேன். அதுக்கப்புறம் வியாழக்கிழமை சுத்தம் பண்ணிவிட்டு வெள்ளிக்கிழமை வெடிகாலிலே பார்த்திங்கன்னா இந்த கலசத்தை வந்து ஏற்பாடு பண்ணி வச்சுப்பேன். வாரத்தில் ரெண்டு நாள், அப்படி இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு வாட்டி கம்பல்சரி வந்துட்டு இந்த கலசத்தில் இருக்கிற தண்ணீரை மாற்றிட்டு மறுபடியுமே நான் இப்போ எப்படி நான் வந்து அமைச்சி பூஜை பண்ணிப்பேனோ அதே மாதிரி தான் வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லைன்னா வாரத்துக்கு ரெண்டு வாட்டி மாற்றி மாற்றி வச்சு நான் பூஜை அமை பூஜை ரூமில் வந்துட்டு பூஜை பண்ணிப்பேன். அந்த தட்டில் அரிசி கொட்டி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதுக்கு மேலே கலசத்தை வச்சுட்டேன். இப்போ வந்துட்டு கலசத்துக்கு வந்துட்டு மஞ்சள் கயிறு கட்டணும். அதனால் குண்டு மஞ்சளை தான் எடுத்திருக்கேன். அதுக்கு கயிறு கட்டிட்டு அதுக்கு ஃபுல்லாகவே மஞ்சள் தடவிக்கிறேன். நம்மக்கிட்ட குண்டு மஞ்சள் இல்லைன்னா விரலி மஞ்சள் இருக்கும் இல்லைங்களா, அதையுமே நம்ம ஏற்பாடு பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்துட்டு குண்டு மஞ்சள் தான் வந்து கலசத்துக்கு கட்டிப்பேன். இது வந்துட்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி மாற்றிப்பேன். இதை வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நான் வந்துட்டு முகத்துக்கு வந்து தேய்ச்சி பூசிப்பேன். அப்படி இல்லைன்னா நம்ம தாலி கொடிக்குமே மஞ்சள் கயிறு இருக்கு இல்லைங்களா, அதுக்குமே பூசிப்பேன். இதை வந்துட்டு நம்ம குண்டு மஞ்சளை வந்து கட்டி பூஜை பண்ணிட்டு வந்தோன்னா இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். விரலி மஞ்சள் பார்த்திங்கன்னா நான் இது வரைக்கும் கட்டினதே இல்லை. அது வந்துட்டு அப்படியே சேர்த்து வச்சுட்டு நம்ம கால்படாத இடமா போட்டுருவேன். அப்படி இல்லைன்னா ஓடுற தண்ணி இருக்கு இல்லைங்களா, ஓடும், அதுக்கு அந்த மாதிரி இடத்துல வந்துட்டு நான் வந்து எடுத்துகிட்டு போய் போட்டுருவேன். குண்டு மஞ்சள் கட்டினா மட்டுமே நான் வந்துட்டு முகத்துக்கு வந்து பூசிப்பேன் அரைச்சிட்டு. இப்போது கலசத்துக்கு இந்த மாதிரி வந்து கட்டிக்கிட்டேன் மஞ்சள் கயிறை. இதுக்குமே பார்த்திங்கன்னா மஞ்சளுக்கு வந்துட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுப்பேன். எப்போவுமே வியாழக்கிழமை வந்து சுத்தம் பண்ணிட்டேன்னா எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சு விளக்கு ஏற்றிக்கிட்டாலுமே கலசம் மட்டும் வந்துட்டு வெள்ளிக்கிழமை வெடிகாலையில் வந்து ரெடி பண்ணி வச்சுப்பேன். கலசத்துக்கு பார்த்திங்கன்னா தண்ணி நிரப்பிக்கிறேன். இப்போது முக்கால்வாசி வந்துட்டு தண்ணீர் நிரப்பிக்கிறேன். அதுக்கப்புறம் என்னென்ன பொருள் சேர்க்கிறேன் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இதனுடைய டீட்டெயில் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் என்னென்ன சேர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. தண்ணீர் நிரப்புனதுக்கப்புறமா முதல்ல பன்னீர் தான் சேர்த்துக்கிட்டேன். பன்னீர் சேர்த்துக்கிட்டதுக்கப்புறமா மஞ்சள் எடுத்து மூணு தடவை விட்டுக்கிறேன். இந்த மாதிரி மஞ்சளை சேர்த்துக்கிட்டேன். மஞ்சள் சேர்த்துக்கிட்டதுக்கப்புறமா குங்குமமும் மூணு தடவை எடுத்து சேர்த்துக்க போகிறேன். பன்னீர், மஞ்சள், குங்குமம் மூணு பொருளாச்சு இப்போதைக்கு. அதுக்கப்புறம் ஜவ்வாது தான் சேர்த்துக்க போகிறேன். மகாலட்சுமி அம்சம் நிறைஞ்ச எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். ஆனால் நிரந்தர கலசம் நம்ம வீட்டில் எப்போவுமே மாற்றுவோம் இல்லைங்களா, இந்த மாதிரி தான் நான் ஏற்பாடு பண்ணி பூஜை ரூமில் வந்துட்டு கலசத்தை வச்சு பூஜை பண்ணிப்பேன். ஜவ்வாது சேர்த்துக்கிட்டேன். இந்த ஜவ்வாது வாசம் பார்த்திங்கன்னா அந்த பூஜை ரூமே அப்படியே அந்த தெய்வீகத்தன்மையை கொண்டு வந்துடும். அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் ஒரு துண்டளவுக்கு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கிட்டேன்.
இந்த ஜவ்வாது, இந்த பச்சை கற்பூரம் தான் நம்ம பூஜை ரூமை வந்துட்டு தெய்வீகத்தை தெய்வீகத்தன்மையாக வச்சுக்கும். அதனால் அந்த ரெண்டுத்தையுமே சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வெற்றி வேர் தான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். வெட்டி வேர் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ரூபா நாணயம், நம்ம ஒரு ரூபாவும் சேர்த்துக்கலாம், இல்லை பதினோரு ரூபாவுமா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சை பழம் சேர்த்துக்கிட்டேன். இப்போது பூக்கள் சேர்க்கணும். சிகப்பு கலர் பூ சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. அதனால் ரோஸ் சேர்த்துருக்கேன் சிகப்பு கலரில். இந்த பொருள் எல்லாமே சேர்த்துக்கிட்டேன். அதாவது ஒன்பது வகையான பொருட்கள் ஆச்சு. அது எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போது கலசத்தில் சேர்க்க வேண்டியது எல்லாமே சேர்த்துட்டோம். இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா மாவிலை, வெத்தலை இதை நம்ம வந்துட்டு ஏற்பாடு பண்ணி வச்சுக்கலாம். மாவிலை பார்த்திங்கன்னா அஞ்சு, வெத்தலையாக இருந்தாலுமே அஞ்சு அந்த கணக்கில் வச்சுக்கலாம். மூணு, அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினொன்று இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு எப்போவுமே அஞ்சு தான் வந்து வச்சு வைப்பேன். அது மாவிலையாக இருந்தாலும் சரி, வெற்றலையாக இருந்தாலுமே சரி. மாவிலைனா நம்மளுக்கு கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும், ஒன்பது அப்படின்ற எண்ணிக்கையிலுமே வச்சுக்கலாம். வெத்தலை வந்துட்டு அஞ்சு எண்ணிக்கையில் தான் வைக்கிறேன் நான். எப்போவுமே மூணு எண்ணிக்கையில் வச்சதில்லை. நான் வந்து இந்த மாதிரி அஞ்சு எண்ணிக்கையில் வச்சுக்கிறேன். சில சமயங்களில் குளிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா வெத்தலையுடைய காம்பு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்துட்டு வேர் விட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அதை கொண்டு போய் வெத்தலை செடி இருக்கு இல்லைங்களா, அங்கேயே நட்டு வச்சுருவேன். கொடியோட கொடியாக அதுவுமே படர்ந்து வந்துட்டுருக்கும். இந்த மாதிரி தாமருடைய இதழ்கள் மாதிரி அழகாக விரித்து வச்சுக்கிட்டேன். அதுக்கு மேலே வந்துட்டு தேங்காவை வந்து வச்சுக்கிறேன். மஞ்சள் குங்குமம் தடவிட்டு நம்ம வச்சுக்கலாம், இல்லைனா இந்த மாதிரி பொட்டு வச்சுட்டுமே அப்படியே வச்சுக்கலாம். இந்த மாதிரி நிரந்தர கலசம் வந்துட்டு எப்போவுமே வீட்டில் வந்துட்டு நான் ஏற்பாடு பண்ணி பூஜை பண்ணிப்பேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எப்படி நீங்கள் உங்கள் பூஜை ரூமில் வந்துட்டு நிரந்தர கலசம் வச்சுப்பீங்க, என்னென்ன அந்த கலசத்தில் சேர்க்குறீங்க அப்படி டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்துட்டு என்னென்ன போட்டு அந்த நிரந்தர கலசத்தில் வந்து வழிபாடு பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். வெறும் தேங்காவாக வைக்காமல் இந்த முகத்தை வந்துட்டு நான் வந்து தேங்காவுக்கு கட்டிட்டு இப்போ பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். வெறுமனே வைக்கணுன்னா அந்த முகம் வந்துட்டு எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால் அப்பப்போ எனக்கு தோன்றப்ப பார்த்திங்கன்னா கலசத்துக்கு அம்மா அம்மனுடைய முகத்தை வந்துட்டு கட்டிட்டு நான் வந்து பூஜை பண்ணிப்பேன். காமாட்சி அம்மன், அதுக்கப்புறம் பக்கத்தில் பெருமாளுடைய சிலைகள் வச்சுருப்பேன். அதுக்கு நடுவில் தான் வந்துட்டு நான் எப்போவுமே கலசம் வச்சு பூஜை பண்ணிப்பேன். அந்த இடத்துல ஏற்பாடு பண்ணிக்கிட்டேன். இப்போது பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிப்பேன். எனக்கு எப்படி தோணுதோ பூவெல்லாம் நான் அந்த மாதிரி தான் வச்சு பூஜை பண்ணிப்பேன். அதிகமாக இருந்தால் இன்னுமே அழகாக டெக்கரேட்டிவ் பண்ணி பண்ணிப்பேன். இப்போது உங்களுக்கு காட்டுறதுக்காக சிம்பிளாக தான் வந்துட்டு நான் பூ டெக்கரேஷன் பண்ணி உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். மெயினாக நம்ம வந்துட்டு நிரந்தர கலசம் எப்படி வைக்கணும், என்னென்ன சேர்க்கணும், அது எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷன்லையுமே கொடுக்குறேன், அதையுமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க மறக்காமல்.
உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அவங்க எல்லாருக்குமே, இல்லை புதுசாக யாராச்சும் பார்க்குறோம் அப்படின்ற அவங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலுமே அந்த டவுட்ஸை வந்துட்டு கமெண்ட் மூலிமா தெரியப்படுத்துங்க, அதுக்குமே நான் ரிப்ளை பண்ணுறேன். என்னுடைய பூஜை ரூமில் வேறு ஏதாச்சும் பூஜை டீட்டெயில், பூஜை வீடியோ போடுங்க அப்படின்னா அதையுமே கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அதையுமே முடிஞ்சால் நான் வந்துட்டு உங்களுக்கு வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸுமே தெரியப்படுத்துங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் Sandhya Lokesh.